பனிரெண்டாம் இடத்து ராகு. பனிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு அயன சயன போகம். இவர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பெண்கள் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது சின்ன வயசுலேயே ஹெல்த் இஷ்யூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். தேவையில்லாம ஃபேட்டி லிவர், கொழுப்பு கட்டிகள், வயிறு பிரச்சனைகள், ஏதாவது ஹார்ட் தொந்தரவு வந்துருமோன்னு பயம், தேவையில்லாத கர்ம வியாதிகள், ஏதாவது ஒரு வியாதிகளால் பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு இது. இவங்களுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் இடத்து ராகு இவங்க இரவு நேரத்தில் தான் அதிகம் முழிச்சிருப்பாங்க. இரவு நேரம் லேட் நைட் தூங்குறது, செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, லேப்டாப் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நைட் நேரத்தில் நண்பர்கள்ட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறது பத்து மணிக்கு மேலே, இதெல்லாம் பன்னெண்டாம் இடத்து ராகு தான் சொல்லுது. அப்போ பன்னெண்டாம் இட ராகுங்கிறது எப்பவுமே உங்களுக்கு சொத்துக்களை, பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு நாளைக்கு உங்களை ஒரு மாதிரியா ஒரு நிராயுத பாணியாக நிப்பாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துரும். கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்து ராகு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள் சென்று பொருளீட்டுவதற்கு சூப்பரான இடம். அப்படி இருந்தால் நீங்கள் பயன்படுத்தி ஜெயிக்கலாம்.